நாம் பார்க்கலாம், உதஹியாவை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே என்னுடைய ஊரிலே கஷ்டமான ஒரு குடும்பம் இருக்கின்றது, இந்த பணத்தை அவர்களுக்கு நாம் சதக்காவா கொடுத்து விடுவோமே, அல்லது திருமணம் முடிப்பதற்கான ஒரு குமரி பெண் இருக்கின்றார், அவருடைய காரியத்தை இந்த பணத்தால் செய்து கொடுத்து விடுவோமே என்று பலரும் பேசுகின்றார்கள், யோசிக்கின்றார்கள். ஆனால்
உதுஹியாவுக்குரிய பணத்தை சதக்கா செய்வதால் உதுஹியாவை நிறைவேற்றிய நன்மை கிடைக்குமா?
இது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. பொதுவாக உதஹியாவை பொறுத்தவரையிலே அது ஒரு தனியான ஒரு வணக்கம். எவ்வாறு தொழுகை, நோன்பு, ஜகாத், hajj எப்படி தனியான ஒரு இபாதத்தோ அதே போன்றும் உதஹியா என்பதும் தனியான ஒரு இபாதத். அந்த இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் மிகவும் அவதானமாக நாம் இருக்க வேண்டும். ஒருவர் என்ன செய்கின்றார் என்றால், அல் Quran இல் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உங்களுடைய இரட்சகனை நீங்கள் தொழுதுவிட்டு வன்ஹர், அவனுடைய பெயரிலே நீங்கள் அறுத்து கொடுங்கள், அறுத்து பலியிடுங்கள், அதை பகிர்ந்தளியுங்கள் என்று அல் Quran இலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி. இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை, வனுசுகி என்னுடைய இபாதத் வணக்கம், வமஹ்யாய வமமாத்தி என்னுடைய உயிர், என்னுடைய வஃபாத் என்று அல் Quran இலே அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். இவற்றிலிருந்து விளங்குகின்றது உதஹியா என்பது அது தனியான ஒரு இபாதத். நாம் பார்க்கலாம், உதஹியாவை நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே என்னுடைய ஊரிலே கஷ்டமான ஒரு குடும்பம் இருக்கின்றது, இந்த பணத்தை அவர்களுக்கு நாம் சதக்காவா கொடுத்து விடுவோமே, அல்லது திருமணம் முடிப்பதற்கான ஒரு குமரி பெண் இருக்கின்றார், அவருடைய காரியத்தை இந்த பணத்தால் செய்து கொடுத்து விடுவோமே என்று பலரும் பேசுகின்றார்கள், யோசிக்கின்றார்கள். ஆனால் அந்த சதக்காவை எங்களுக்கு எல்லா காலத்திலும் நிறைவேற்ற முடியும். அது முஹர்ரம் மாதத்திலும் நிறைவேற்ற முடியும், ஷவ்வால் மாதத்திலும் நிறைவேற்ற முடியும், அல்லது ரமதானுடைய மாதத்திலும் அந்த சதக்காவை நிறைவேற்ற முடியும். ஆனால் உதுஹியா என்பது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உதுஹியா என்பது தனியான இபாதத். அது நிறைவேற்றப்படக்கூடிய நாட்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10, 11, 12, 13வது நாட்களில் மாத்திரம்தான். வேறு நாட்களில் அதனை நிறைவேற்ற முடியாது. அந்த வகையிலே நாம் இந்த உதஹியாவுக்காக நாம் சேர்க்கக்கூடிய இந்த பணத்தை, அல்லது உதஹியாவை நிறைவேற்ற வேண்டும் ஆசை இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆட்டையோ மாட்டையோ அறுத்து பலியிடுவது, அல்லாஹுக்காக பகிர்ந்தளிப்பது, அதன் மூலமாகத்தான் அந்த நன்மை கிடைக்கும். அதற்கு மாற்றமாக சதக்கா செய்வதன் மூலமாக அது சதக்காவுடைய நன்மை தான் கிடைக்குமே ஒழிய, இங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதனுடைய ஒவ்வொரு முடிகளுக்கும், அதனுடைய குழம்புகளுக்கும், அதனுடைய கொம்புகளுக்கும், அதனுடைய தோள்களுக்கும் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அலாதியானது, மிக வித்தியாசமானது. எனவே நாம் என்ன செய்யக்கூடாது என்றால், இதற்காக உதஹியாவை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர் அந்த பணத்தை கொண்டு போய் வேறொரு சதக்காவை செய்து விடாமல் முழுமையாக இந்த உதஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அவ்வாறே நாம் செய்து கொள்ள வேண்டும்.